தேவ பிரச்சனத்திலேயே வேதத்தை எடுத்துக்கொள்வோம் இந்த மாதம் கத்த நமக்கு தந்த வாக்குத்த வார்த்தை எசையா நாற்பத்தி ஒன்று அதனுடைய பத்தாவது வசனம் எசையா நாற்பத்தி ஒன்று பத்து நீ பயப்படாதே நான் உன்னுடனே இருக்கிறேன் திகையாதே நான் உன் தேவன் நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன் என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன் கர்த்தர் பலப்படுத்துகிறார் கர்த்தர் ஒருத்தங்களை பலப்படுத்துகிறார் என்றாலே அவர்களை கொண்டு ஏதோ ஒன்றை செய்ய விரும்புகிறார் என்ற அர்த்தம் தாவிது சொல்லுகிறார் அவர் என் கால்களை மான் கால்களை போலாக்கி உயரமான ஸ்தலங்களில் என்னை ஏறி வர பண்ணுகிறார் அப்போ என்ன மேலே ஏறி வர என் காலை மான் காலை போல மாற்றுறது எதுக்காக அதுக்கு பின்னாக ஒரு பர்பஸ் இருக்கிறது எலியாவை கத்தர் பலப்படுத்தினது எதற்காக பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் ஆண்டவர் ஒவ்வொரு இப்போ தேவன் ஒரு காரியத்துக்காக நம்மளை பலப்படுத்தலைன்னா அந்த காரியத்தை அவரே நமக்காய் செய்கிறார் என்ற அர்த்தம் பவுல் பாருங்கள் தன்னுடைய பலவீனத்தை குறித்து ஆண்டவரிடத்தில் போய் கேட்கும் போது என் கிருபை உனக்கு போதும் அப்படிங்கிறார் உன் பலவீனத்தில் என் பலன் பூரணமாய் விளங்கும் செய்ய முடியாது வர இடத்துல எல்லாம் நான் அதை செஞ்சுக்கிறேன் கவலைப்படாத அப்படிங்கிறார் மோசையோடு பேசும் அவன் வந்த நாவு அதை கர்த்தர் குணமாக்கவில்லை ஏன் குணமாக்கவில்லை என்றால் கர்த்தர் அவன் வாயாக இருந்து பேச விரும்புறதுனால சில காரியங்களில் கர்த்தர் நம்மை பலப்படுத்தாதது அவரால் முடியாதது என்பதனால் அல்ல அந்த காரியத்தை முழுமையாக அவரே நமக்காக செய்ய விரும்புகிறதுனால ஆனால் ஆவிக்குரிய காரியத்தில் பார்த்தீங்கன்னா அநேக காரியங்களுக்கு நாம் பல நடைந்து எழும்ப வேண்டியது அவசியமாய் இருக்கிறது அநேக காரியங்களுக்கு அதனாலதான் பாருங்கள் நீங்கள் சாட்சியாக இருக்க வேண்டிய விஷயத்தில் கூட கத்தர் என்ன சொல்லுவாருன்னா பரிசுத்தாவை உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பல நடைந்து எரிசிலமேலும் சமரியா நீங்க சாட்சியாக நிக்க நீ உங்களுக்கு அந்த ஸ்ட்ரென்த் தேவைப்படுகிறது உங்களுக்கு பலன் தேவைப்படுகிறது இந்த ராத்திரி வேளையிலே நம்ம ஆண்டவர்கிட்ட ஒரு முக்கியமான காரியத்துக்காக ஆண்டவரே எனக்கு அந்த பலனை தாங்க அப்படின்னு கேட்க போறோம் என்ன முக்கியமான காரியம் என்றால் எபேசியர் எழுதின நிருபம் நான்காவது அதிகாரத்தை பாருங்கள் நான்காவது அதிகாரத்திலே அதனுடைய இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு வசனங்களை பார்க்கும்போது அந்தபடி முந்தின நடக்கைக்குரிய போக்கும் இச்சைகளாலே கெட்டு போகிற பழைய மனுஷனை நீங்கள் களைந்து போட்டு உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவி உள்ளவர்களாகி மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்து கொள்ளுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது புதிய மனுஷனை தரித்துக்கொள்ள என்ன செய்யணும் சிம்பிள் பழைய மனுஷனை என்ன செய்யணும் தெரியுமா சொல்லுங்க களைந்து போடணும் களைந்து போட முடிய மாட்டேங்குது பல வருட வைராக்கியம் உள்ள இருந்துட்டே இருக்கு அதுல தான் சொல்லப்பட்டு கெட்டு போகிற புது ரசத்தையும் பல ரசத்தையும் சேர்த்து வச்சா அது என்ன ஆயிரும் கெட்டு போயிடும் புதிய ரசத்தை பழைய துருத்தில வச்சா என்னாயிரும் கெட்டு போயிரும் கத்திரமை சிருஷ்டித்து இருக்க சில காரியங்களை நாம் களைந்து போட வேண்டி இருக்கிறது முடியலையா ஆண்டு அதுக்காக இல்லைன்னா கெட்டுட்டே இருப்போம் இல்லைன்னா சொல்லுங்க வாயை தெரிஞ்சு சத்தமா சொல்லுங்க நாம கெட்டு போயிட்டே இருக்கிறோம் நமக்கு தெரிய மாட்டேங்குது நான் கேட்ட ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம் ரட்சிக்கப்பட்ட ஒருத்தன் கெட்டு போறானா ஏன் களைந்து போட முடியல அதுக்கு தான் பலன் தேவை ஹலோயா ஹலோயா எனக்கு ஒரு செய்தி கேட்டுட்டு இருக்கும் போது அதுல தேவ மனிதர் இப்படி சொல்லுகிறார் சில காரியத்தை மேற்கொள்ள முடியாத நிலைமை வருதா உடனே ஆண்டவர்கிட்ட கேளுங்க அபிஷேகத்தின் அளவை அதிகரித்து தாங்கப்பா என்னுடைய அபிஷேகத்தின் அளவை நீங்கள் கூட்டுங்க ஆண்டவரே அப்படின்னு சவம்பண்ணுங்க என்று ஆமையன் எவ்வளோ நல்ல ஒரு வார்த்தை அப்போ ஏன் முடி ஆண்டவர் இதை விட இந்த ஆளை என்னால் மன்னிக்க முடியலை இந்த நபரை என்னால் நேசிக்க முடியவில்லை அப்படிங்கிற ஒரு நிலைமை வரும்போது நம்ம ஆயிரம் காரணங்களை அடுக்கிறோம் நம்ம காரணம் மனுஷங்க முன்னாடி ஓகேயா இருக்கலாம் ஆனால் நமக்கு தெரியாம நமக்கு தெரியாம இல்லை ஒரு சத்தியத்தை எல்லாரும் புரிந்து கொள்ளுங்க அது நம்மளை கெட்டு போக பண்ணிட்டே இருக்கு செத்த ஈக்கள் பரிமள தைல முழுவதையும் சொல்லுங்க நாறி போக பண்ணும் ஒரு ஒரு பெரிய பாத்திரத்தில் பரிமள தைல இருக்கு அதில் ஒரு நாலு ஈ செத்து கிடக்கு நமக்கு தெரியுமா தெரியாதா தெரியாது தெரியாது அது எங்கேயாவது கிடக்கும் ஆனா அதை இல்லாமல் ஆக்கிரும் அது போலதான் நம்ம பார்வைக்கு நம்ம எல்லாம் நல்லா இருக்கிறது போல இருக்கும் நமக்கு தெரியணும் இப்போ ஒரு குறிப்பிட்ட நபருக்கும் நமக்கும் பிரச்சனை பல வருடம் ஆச்சு நம்ம நினைக்கிறோம் அந்த நபரை வந்து மன்னிச்சிட்டோம் மறந்துட்டோன்னு அப்படி நினைச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த நபர் நம்ம கண்ணுக்கு முன்னாடி வருவாங்க வரும்போது நம்மளுடைய ஃபேஸில் அந்த நபர் ரசங்கள் எல்லாம் வெளிப்படும் அப்பதான் தெரியும் இல்லை மன்னிக்கல பிரச்சனை உள்ள இருக்கு அப்போ என்னது இந்த பழைய மனுஷன் உள்ள இருக்கிறான் இந்த சத்தத்தை சமீபத்திலும் தூரத்திலும் இருந்து யாரு கேட்டுக்கொண்டிருந்தாலும் அந்த பழைய மனுஷனுடைய சுபாவம் இருக்கிறது வரைக்கும் நம்ம கெட்டு போயிட்டே இருக்கிறோம் உங்களுக்காக எத்தனையோ பேர் ஜபிக்கலாம் என்ன வேணாலும் பண்ணலாம் ஆனா ஒரு காரியம் உள்ள இருக்கிறது கெட்டு போயிட்டே இருக்கு கெட்டு போயிட்டே இருக்கு வீட்டில் எங்கேயாவது ஒரு பல்லியோ எலியோ செத்து கிடக்குது செத்த உடனே நமக்கு தெரியாது ஒரு நாள் ஆகும் ரெண்டு நாள் ஆகும் லைட்டாக அந்த ஸ்மெல் வர ஆரம்பிக்கும் நாளாக நாளாக ஸ்மெல் எப்படி இருக்கும் என்ன ஒரு வாசனை உடனே நம்ம என்ன செய்வோம் தெரியுமா தேடுவோம் தேடுவோம் கிடைக்காது கிடைக்காததும் விட்டுருவோமா விட மாட்டோம் எல்லாத்தையும் எடுத்து போட்டு கெட்ட வாசனைக்கு ஒரு விசேஷம் என்ன தெரியுமா அது முதல் எங்கேருந்து வரும் தெரியாது ஒரு சைட பார்த்துப்போம் அங்கேருந்து அடிக்கிற மாதிரி இருக்கும் இதுதான் சரி பண்ணலான்னு பார்க்கும்போது இல்லை வேற கடைசியில் அதை கண்டுபிடிச்சி மாட்டினதுக்கு அப்புறம் கொஞ்ச நேரம் இந்த வாட இருந்துட்டே இருக்கும் அதுக்கப்புறம் போனதுக்கு தான் எங்க நம்ம தங்கி இருக்கிற வீடு நம்ம மறிக்கும் போது விட்டுட்டு தான் போக போறோம் தங்கி இருக்கிற வீட்டுக்கே இப்படின்னா நம்ம சரீரம் எவ்வளவு முக்கியமானது அந்த ஆத்மா தங்கி இருக்கிறது அதனாலதான் நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்க மாட்டேங்கிறோம் சொல்லிட்டு இருக்கிறோம் நான் அவங்க எப்படி பண்ணதுனால தான் எப்படி பண்றேன் நியாயத்தை சொல்லிட்டு இருக்கிறோம் அதனால என்ன ஆகுது அப்படின்னா நம்ம கெட்டு இருக்கிறோம் எவ்வளவு பிளெஸ்ஸிங் நமக்கு தடையா இருக்கு தெரியுமா எவ்வளவு ஆசீர்வாதங்கள் தடையா இருக்கு ஆண்ட கேட்கணும் ஆனா ஓப்பனாகவே சொல்லுவேன் எனக்கு ஒரு நபரை ரெண்டாயிரத்தி அந்த பதினாலு பதினஞ்சு அந்த வருஷத்துல ஒரு நபருடைய ஒரு செயல் என்னால் மன்னிக்க முடியல என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்னத்த பண்ணிட்டேன் எவர் யார் இப்படி பண்ணிட்டேன் இப்படி சொல்லிட்டாரு அப்படி அப்படின்னு சொல்லி என்னால் மன்னிக்கவே முடியல ஒரு ஊழியர் கூட்டத்தில் போய் உட்காந்து ஜோம் பண்ணிட்டு இருக்கிறேன் தேவ பிரசனத்தை என்னால் அனுபவிக்க முடியல ஊழியெல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கிறேன் என்னால் அனுபவிக்க முடியல நானும் என்னடா இது நம்ம உடனே தான் ஆண்டவரோட பிரச்சனை தான் நம்மளால் அனுபவிக்க முடியல நம்ம உடனே கம்ப்ளைண்ட் யாருமேலாம் எப்போ தெரியுமா நடத்துற ஆளுமேல நடத்துற ஆளு சரியில்லை நானும் அப்படிதான் அப்படி பார்த்தேன் யார் ஓ பரவாயில்ல அப்படி பார்க்கும் போதும் எல்லாரும் ஆவில நிரம்பிச்சோம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க நமக்கு முடியல அப்போ அதில் அப்படி உக்காந்துருந்து அப்படி ஆண்டு வரை எனக்கு இந்த பிரசனத்துல கனெக்ட் ஆக முடிய மாட்டேங்குது அப்படி இருக்கும்போது ஆண்டவர் அந்த நபருடைய ஃபேஸை கொண்டு வந்து இவங்களை மன்னின்னு சொன்னது என் ஃபேஸ் மாறிட்டு ஆண்டவர் அவங்க என்னென்னா என்னென்னலாம் சொல்லி இருக்கிறாங்க அப்படி சொல்லிட்டு நான் ஆண்டுகிட்டு ஆர்கியூ பண்றேன் கடைசியில் ஆண்டவர் ஒரே ஒரு வார்த்தை கேட்டார் இங்கே பாரு பிரசன்ன வேணுமா இல்லை இந்த பிரச்சனை தான் உனக்கு நிலைக்கணுமா கடைசியில் ஆண்டவர் உங்க அந்த நபரை நான் மன்னிக்கிறேன் முழு மனசா மன்னிக்கிறேன் அப்படி சொல்லிட்டார் அந்த நபரை பிளஸ் பண்ணி ஜோ பண்ணிட்டு இருக்கும்போது நீங்கள் நம்புனா நம்புங்க ஒருத்தங்க பின்னாடி வந்து அப்படி நம்மளை ஹக் இருக்கும் இருந்துச்சு பிரசனம் முடியல முடியல அண்டவர் எனக்கு நான் ஒரு படிச்சுட்டேன் என்ன படிச்சுட்டு எனக்கு எது முடியல சொல்லி அப்ப எனக்கு முடியல முடியலப்பா எனக்கு ஒரு அந்த ஆளை பார்த்தாலும் எனக்கு விறுவிறுன்னு வருது அண்டவரை இப்படி நான் யார்கிட்ட சொல்லுவேன்னு தெரியுமா யார்கிட்ட சொல்லுவேன் அவருக்கு வா இன்னும் வருதுவா அவர் மெதுவா போட்டு போட்டு எனக்கும் தான் வருது என்ன பண்ண விரு யார பாத்தாண்டாரு உன்னை பாத்து வா உட்காரு சீ இப்படி ஆண்டவட்ட நீங்க அது அது வந்து என்னங்க கொண்டு போறோம் யாருச்சிக்கப்பட்டேன்னு போய் நிக்கும்போது ஆண்டவர் சொல்லுவார் இல்லப்பா பழைய மனுஷன்தான் வந்து நிக்கிறேன் கல எப்படி கலைந்து போடணும் இந்த கலைந்து போடுகிற அனுபவத்தை நீங்க பார்க்கும் போது மார்கஸ் விசேஷத்துல பத்தாவது நாற்பத்தி ஒன்பதாவது வசனத்து முதல் பாருங்கள் இயேசு நின்று அவனை சொன்னார் அவர்கள் அந்த குருடனை அழைத்து திடன்கொள் எழுந்திரு அழைக்கிறார் என்றார் என்ன ஒரு வேடு பாருங்க திடன்கொள் எழுந்துரு ஆண்டவர் அழைக்கிறார் இந்த வேர்ல்டுல இருக்க ஸ்ட்ரென்த் இருக்குல்ல இது அவனுக்குள்ள போனதும் ஐம்பதாவது வசனம் உடனே அவன் தன் மேல் வஸ்திரத்தை எறிந்து விட்டு ஹாலலோயா எத்தனை நாள் அந்த வஸ்திரத்தை போட்டிருப்பான் எறிந்து மேல் வஸ்திரத்தை மடக்கி பக்கத்தில் இருக்கிறவுண்டை கொடுத்து இதை வச்சுக்கோ ஒரு வேளை செட் ஆகலைதான் நான் அவன் எரியும் போது அவனுக்கு கண்ணு தெரியுமா தெரியாதா உங்களுக்கு தெரியுமான்னு கேட்கல எரியும் போது அவனுக்கு கண்ணு அவன் எங்க எரிஞ்சிருப்பான் தெரியாது இப்படிதான் பழைய மனுஷனை இப்படிதான் ஐயோ அதெல்லாம் இது நம்ம எரியதான் தெரியுமா முன்னாடிதான் கிடக்கும் போகும்போது எல்லாம் எடுத்து அந்த ஒரு இதோ நான் இறக்கி வைக்கிறேன் போது கண்ணு தெரியாது தெரியாது இப்படி களையணும் என் பாவத்தை அப்படித்தான் களைந்தார் மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமும் அவ்வளவு தூரமும் என் பாவத்தை வளக்கிறான் அண்ட் இன்னார் மேலே எனக்கு அந்த அந்த பழைய மனுஷன் அதை நான் வந்து அதை வந்து கண்ணை மூடிட்டு எறியப் போறேன் அது எங்க விழுதுனே அது எனக்கு நான் இனி எதை தேட போறது கிடையாது எனக்கு அந்த ஸ்ட்ரென்த்தை தாங்க திடம் கொள் எழுந்திரு அவன் எழும்பும் போதே எப்படி தருவான் இனி இந்த பழைய மனுஷன் கிடையாது மேல் வஸ்திரத்தை அதாவது அவனை பார்த்தாலே தெரியும் பிச்சை எடுக்க இருக்கிறான் கண்ணு தெரியாத எல்லாருக்கும் கொண்டு போய் நம்ம காசு கொடுக்க மாட்டோம் ஆனா சிலரை பார்த்தாலே தெரியும் எப்படி தெரியும்னா அவங்க அதுக்கான தோட்டத்தில் இருப்பாங்க அது போல தான் மேல் இப்படி ஒரு வஸ்திரத்தை லைஃபே கிடையாது என்ன கேப்பான் தெரியுமா நான் உனக்கு என்னடா செய்யணும் சொல்ல அப்படி உனக்கு என்ன செய்யணும் நான் என்ன செய்ய வேண்டும் என்று இருக்கிறாய் அவன் அந்த பழைய அந்த அந்த வஸ்திரத்தை தூக்கி எறியும் வரைக்கும் ஏசு அவனிடத்தில் பேசவில்லை ஏசு சீச்சர்கள்ட்ட தான் பேசுறாரு அவனை கூட்டிட்டு வாங்க அவன் இயேசுக்கு அவனுக்கு இடையே இருக்கிற அந்த கான்வர்சேஷனுக்கு நடுவில் நிறைய பேர் இருக்கிறாங்க ஆனால் அவன் எப்பொழுது அந்த வஸ்திரத்தை தூக்கி எறிந்தான் அதன் பிறகு அவன் டைரக்டா இயேசு கிட்ட பேசுறான் நான் ரிக்கப்பட்ட இத்தனை வருஷம் ஆச்சு ஆனால் என்னால் டைரக்டா இயேசுவோடு பேச இயேசுவோடு பேசுகிற அனுபவம் எவ்வளவு பியூட்டிஃபுல்லானது தெரியுமா பேசலாம் எல்லாரும் பேசலாம் ஈஸியாக பேசலாம் ஆனால் பழைய மனுஷனை தூக்கி போட ரெடி ஆகணும் அவர் சொல்லுவார் இது தப்புன்னு அக்செப்ட் பண்ணணும் நீ அக்சப்ட் பண்ணிரு அண்ட எனக்கு எனக்கு பெலன் தாங்கப்பா முடியலப்பா யோச பாத்து கேட்டா நிற்க பெலன் இல்லை என்ன செய்யணும்னே எனக்கு தெரியல இப்படி ஒரு நிலமையில வந்து நிக்கணும் நம்ம பல நேரத்துல இசைக்காவோனா உமக்கு முன்பாக உண்மை உத்தவுமா அந்த ஜெபம் நமக்கு செட் ஆகாது நமக்கு செட் ஆகாது நமக்கு எது செட் ஆகும் தெரியுமா நான் சிறுமை மெளிமையுமானவன் அந்த உள்ளத்திலே புதிதான ஆவி உள்ளவர்களாய் அதுக்கு மேல ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கும் பாருங்கள் எம்ஏசியர் நான்காவது அதிகாரத்தில் பதினேழு முதல் நீங்க பாத்தீங்கன்னா கர்த்தருக்கு நான் உங்களுக்கு சாட்சியாக சொல்லி எச்சரிக்கிறது என்னவென்றால் மற்ற தங்கள் வீணான சிந்தனையிலே நடக்கிறது போல நீங்கள் இனி சிந்தனையில நீங்க உணர்வில்லாதவர்களாய் சகலவித அசுத்தங்களையும் ஆவலோட நடப்பிக்கும்படிக்கு தங்களை காம விகாரத்திற்கு ஒப்பு கொடுத்திருக்கிறார்கள் நீங்களோ இவ்விதமாய் கிறிஸ்துவை கற்றுக்கொள்ளவில்லை பழைய மனுஷன் கிறிஸ்துவை நம்ம வெளிப்படாத தடையா பண்ணிட்டே அதாவது இங்க என்ன சொல்ல வருகிறார் ஆவியானவர் கற்றுக்கொண்ட கிறிஸ்து உன்னில் வெளிப்படவில்லை என்றால் நீ இன்னும் களைய வேண்டியவைகளை களையவில்லை என்ற அர்த்தம் மற்ற புறஜாதிகள் நாமும் புரஜாதிகளாக தான் இருந்தோம் கிருபையினால் ரட்சிக்கும் ரட்சிக்கப்பட்டதுக்கப்புறம் நாம் அவருடையவர்கள் இனி மற்றவர்களை போல அவங்க யாரும் பள்ளிக்கு பழி வாங்குறவங்க வன்மத்தை மனசுல வச்சுட்டு பதில் செய்கிறவங்க ஆமே மாம்ச கிரியைகளை வெளிப்படுத்துறவங்க நம்மளும் நமக்கு ஒரு வித்தியாசம் ஒரே ஒரு வித்தியாசம் அவங்க சண்டே சர்ச்சுக்கு வர மாட்டாங்க நம்ம சண்டே சண்டே சர்ச்சுக்கு வருவோம் சண்டேக்கு சர்ச்சுக்கு வருவோம் இவ்வளோ தான் வித்தியாசம் வேற ஒரு வித்தியாசமும் இல்லை என்ன எத்தனை ஒரு ஒரு பத்து வித்தியாசம் சொல்லுங்கன்னு சொன்னா சண்டே சர்ச்சைக்கு வருவாங்க வயிற்று போடுவாங்க வேற வேற என்ன ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை முடியாத வர வாய திறக்க மாட்டான் அதாவது ஆறு நாள் பேசின டயட ஆராதனைக்கு வந்து ரெண்டு மணிக்கு ஒரு வாய மூடி தூதி தூதினா இங்கே கொஞ்சம் ரெஸ்ட் கொடுத்துட்டு வீட்டுல போய் அடுத்து இருக்கு சரி நம்ம ஆத்மாவை குறித்து நாமளே எச்சரிக்கையா இருக்குல்லன்னா நமக்காக யார் உத்தரவாதம் எடுப்பாங்க பாஸ்டர் எடுப்பாங்க நினைக்கிறீங்க சோத்திரம் சொல்லி ஜோ பண்ணிட்டு விடுவோம் அதுக்கு மேல நம்ம ஆத்மாக்கள் குறித்து நாமும் உத்தரவாதம் எடுக்கல நான் வரே புதிதான ஆவி உள்ளவனாய் நடந்து கொள்ள எனில் தடையா இருக்கிற அந்த பழைய மனுஷனை களைந்து போடு கத்து ப்ராமிஸ் பண்ணிருக்கிறாள் நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயப்படும் விரும்புறவங்க மட்டும் வழங்காத படிட்டு என் சுய தாலொன்றும் செய் அதை நீ நண்ட என்சுயை வேலைத் தாலுண்டும் அதை நீன் அமேனும் வேலை காரிந்தான் சினின் எனக்கு எனக்கு இந்த காரியத்துக்கு கத்தருடிய வேலோம் தேவை அப்படி சொல்றவங்க மட்டும் அவங்க வலது கரத்தை உயர்த்து அவங்க இடது கரத்தை வச்சு இப்போ நீங்க நீங்க ஜோம் பண்ணுங்க அந்த பழைய மனுஷன் எனக்கு இந்த காரியத்துக்கு உங்க ஸ்ட்ரென்த் தேவை எனக்கு முடியல நமக்கு முடியாததெல்லாம் நியாயப்படுத்துவோம்ல எனக்கு உங்க கிருமை தான் ஆண்டு பண்ணிருக்கிறார் உன் பலவீனத்தில் என்பல பூரணமாய் விளங்கும் நாளை கத்துடைய பந்தி இருக்கிறது இன்னைக்கு ஆவியானவர் இப்படி பேசிக் கொண்டிருக்கிறார் பழைய மனுஷன் கெட்டு போகிற அது களைந்து போடும் அது வேண்டாம் எனக்குள்ள வேண்டாம் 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 வேண்டாம்ப்பா வேண்டாம்ப்பா எனக்கு முடியலப்பா உங்க பலனை தாங்கப்பா பலனை தாங்க போங்க பலனை தாங்க போங்க பலனை தாங்கப்பா கிரும்பித்தான் உகந்த காணிக்க ஒப்பு கொடுத்து சுகந்த வாசனையா கந்த மகிழோ வேண்டாத பலவீனங்கள் ஜீச வேண்டா அமே தலை தூக்காமல் அது இப்பொழுதே மாண்டு மடிவதாக ஆமே உடர கரமா பலமா துடர பலமரா பரிசுத்த பிதாவே நல்ல தகம்பனை உங்களுடைய சமூகத்தில் எங்களை அந்த பழைய மனுஷனை களைந்து போட எங்களுக்கு பலத்தார் உங்க பலத்துல அந்த புதிதான ஜீவன் உள்ளவர்களாய் நடந்து கொள்ளணும் புது சிருஷ்டியாய் நடக்கணும் வாழணும் நீதியிலும் பரிசுத்திலும் நிறைந்திருக்கணும் கிருமை செய்யும் ஆளுகை செய்யும் ஒவ்வொருவரையும் ஆட்கொண்டு ஆசீர்வதித்து நடத்தும் இந்த வார்த்தைகள் உங்களுடைய பிள்ளைகளுக்குள்ளே மீண்டும் மீண்டும் பேசிக்கொண்டே இருப்பதாக மகிமை கனம் துதி ஸ்தோத்திரங்கள் அனைத்தும் ஒருவருக்கே செலுத்துகிறோம் ரட்சகரேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவை